இல்ல இல்ல, பொங்கல் போன்ற பண்டிகைகளை கொண்டாட கூடாது, கொண்டாடவே கூடாது, அப்படி கொண்டாடுறவங்க எல்லாம் தீவிரவாதிகள் தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை இங்க வலியுறுத்தி பேசுவதற்கு வருகின்றார் முனைவர் மார்க் அல்ரோய் அவர்கள். வாங்க சார், வாங்க. எரிமலை இப்ப வெடிக்க போது, வாங்க.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கூறி வந்த எங்கள் நடுவருக்கும், நுனிப்புல் மேய்ந்து விட்டு நெற்றிக்கண்ணையே திறந்திருக்கும் எங்கள் எதிர்கட்சியினருக்கும் வணக்கம் என்று நான் வணக்கம் சொன்னா நீங்க எல்லாரும் என்ன யோசிப்பீங்க? இவன் நெற்றிக்கண் யார சொல்றான்னு யோசிப்பீங்களா இல்லையா? அவன் தான் நம்பிக்கை வருமா இல்லையா? அதை தான் நாங்களும் சொல்றோம். பொங்கல் கொண்டாடும் போது நீங்க இருபத்தி அஞ்சா கிறிஸ்துமஸ் டிசம்பர் இருபத்தி அஞ்சு நாங்க என்னத்தை கொண்டாடுறோம்? சூரியனுடைய அந்த ரோம பண்டிகையை கொண்டாட இல்ல, அவரை நினைக்க இல்ல, இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை கொண்டாடுறோம் இல்லையா? அதே மாதிரி மாச வருஷத்துல நீங்க எந்த நாள் போட்டாலும் எங்கேயாவது ஒரு இன்னொரு தெய்வத்தினுடைய பண்டிகை இருக்கத்தான் செய்யும். அப்படின்னா நம்ம கிறிஸ்துமஸே கொண்டாட முடியாது. அப்ப டிசம்பர் டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி போட்டாலும் கூட அது நாங்கள் ரோமருடைய பண்டிகையாக கொண்டாடவில்லை. அதை நாங்க எப்படி கொண்டாடுறோம்? இயேசு கிறிஸ்து பிறந்த பண்டிகையை கொண்டாடுறோம். நீங்க பொங்கல் அன்னைக்கு வேணும்னா டிசம்பர் இருபத்தி அஞ்சு கொண்டாடாம ஜனவரி ஜனவரி பதினஞ்சாம் தேதி கிறிஸ்துமஸ் கொண்டாடுங்க, அதுல எந்த தடையுமே இல்லை. ஆனா பதினஞ்சாம் தேதி நீங்க சூரிய வழிபாடு இருக்குன்னு நீங்க தான் சொல்றீங்க. முத நாள் ஒவ்வொரு பண்டிகை இருக்கு, மாட்டு போகி பண்டிகை இருக்கு, போகி பொங்கல் இருக்கு, மாட்டு பண்டிகை இருக்கு. அப்படி மாட்டுக்கு ஒரு வழிபாடு இருக்கின்ற பொழுது அதை எடுத்து நாம் கொள்வது சரிதானா? இதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டாமா? அப்ப பவுல் என்ன சொல்றாரு? மூணு விஷயம் சொல்றாரு இல்லையா? கொரிந்தியர்ல முதல்ல சொல்றாரு, விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்ட உணவுனா அது பிரச்சனையே இல்லை, நீ பயமில்லாம சாப்பிடு, எங்க வேணா, ஏன் இந்த முழு உலகமும் கர்த்தருடையது. ரெண்டாவதா சொல்றாரு, நீ சாப்பிடும் போது யாராவது வந்து சொன்னா இது படைக்கப்பட்டதுன்னு அப்ப சாப்பிடாத, ஏன்? அது அவனுக்கு தடையா இருக்கும். மூணாவதா சொல்றாரு, நீ கோயிலுக்குள்ள போய் சாப்பிட்டனா அது வந்து வெறும் சாப்பிடுறது இல்ல, அது என்னது? விக்கிரக ஆராதனை. ஏன்னா அவங்க அதை படைக்கிறது கடவுளுக்கு படைக்கல, பேய்களுக்கு படைக்கிறாங்கன்னு சொல்றாரு. இப்ப அத மாதிரி தான் நாம எல்லாம் மீறி போனா அது விக்கிரக ஆராதனை ரேஞ்சுக்கு போயிரும்.
அந்த ரேஞ்சுக்கு கிறிஸ்தவர்களாக நாம போகலாமா? கூடாது. அது பொங்கல் கொண்டாடுறத ஒரு புதிதாக ரட்சிக்கப்பட்ட ஒருத்தன் பார்த்தா அவன் என்ன நினைப்பான்? அடே, நாம் இந்து மதத்தில் இருந்து ரட்சிக்கப்பட்டு இங்கே வந்திருக்கிறோம், இங்கேயும் இதைத்தானே செய்யறான் கிறிஸ்தவன், அப்படின்னா நாம ஏன் வந்தோம், அங்கேயே இருந்திருக்கலாமான்னு யோசிப்பானா மாட்டானா? அப்படி என்றால் அது அவனுக்கு தடையாக இருக்கின்ற ஒன்றை நாம் செய்யலாமா?
Alroy, இப்படி யோசிச்சு பாருங்களேன், கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பாருங்களேன். அவங்க வந்து அதை கொண்டாடிட்டு இப்ப நிறுத்திட்டு இருந்தாங்க. ஆனா அதையே நம்ம செய்யும் பொழுது, ஓ நம்மளுடைய கலாச்சாரத்தையும் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களே, அப்ப இந்த மார்க்கத்துல இருக்கலாம்னு அவங்க நினைக்கலாம்ல.
அப்படியும் யோசிக்கலாம். ஆனா ஏன் இதைத்தானே நான் முந்தி செஞ்சுக்கிட்டு இருந்தேன் இந்துவா இருக்கும்போது, மாட்டுக்கு வழிபட்டேனே, சூரியனுக்கு வழிபட்டேனே, இங்கேயும் அதே செய்யலாமான்னு அவனும் யோசிப்பான். ஆக அடிப்படை கேள்வி, இது ஒரு சமய பண்டிகையா அல்லது கலாச்சார பண்டிகையா என்பதுதான். அதற்கு நாங்கள் முன்வைத்த ஒரு கேள்விக்கு அவர் பதிலே சொல்லவில்லை. எல்லா ஸ்டேட்லையும் கொண்டாடுனா ஸ்டேட்ல மொழி வித்தியாசம் இருக்கு, அப்ப இது எப்படி தமிழருடைய பண்டிகை ஆகும்? இந்த கேள்விக்கு இவர்கள் பதில் சொல்லவில்லை. அது மட்டுமல்ல, ஜனவரி பதினைந்தாம் தேதி தேதி பார்த்து சூரியன் ஒரு அதற்கு ராகு காலம் பார்த்து அதற்கு சொல்கிறார்கள், அதாவது ஜோடியாக் சைன், மாக்கரா, இப்படி பல காரணங்களை காட்டி அந்த திகதியிலே சூரியன் ஒரு ஒரு இன்னொரு பாதையிலே செல்கிறதாம். அந்த திகதியை குறித்து கொண்டாடுகிறார்கள். சரி, அப்ப கிழக்கு பக்கமாக
ஆனா நீங்க சர்ச்சில் எல்லாம் பௌர்ணமி விடுதலை ஆராதனை நடத்துவீங்க, அமாவாசை இரவு ஜெபம் நடத்துவீங்க, அதெல்லாம் வந்து குறிப்பீங்க.
அமாவாசை ஹாலிடேயா இருக்கிறதுனால வச்சு ஜெபிக்கிறோம்.
அதெல்லாம் செய்யும் போது ஏன் சூரியனுக்கு வந்து ஒரு விழா எடுக்க கூடாதா?
சூரியனுக்கு விழா எடுக்கிறது விக்கிரக ஆராதனையா கருதப்படும், அதனால அதை நாம் செய்யக்கூடாது. ஆகவே
சூரிய வழிபாடு.
இப்படி செய்வது ஒரு விக்கிரக ஆராதனைக்கு சமய சமமா இருக்கும். நீங்க பொங்கல் அன்னைக்கு நீங்க வேணும்னா சரி, நாங்க இயேசு கிறிஸ்துவுக்கு இன்னொரு பண்டிகையை கொண்டாடுறோம் என்று செய்வது வேறு. இன்னொரு நாளிலே நாங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று பவுனை பங்கல் பொங்கலிலே பானையிலே நீங்கள் பொங்கலை போட்டாலும் சரி, என்னத்தை பொங்குனாலும் அது வேறு. ஆனால் அதே தினத்திலே மாட்டு பொங்கல் கொண்டாடப்படுகின்ற அன்றைக்கே நீங்கள் கொண்டாடினால் அது ஒரு இந்து சமய பண்டிகையாகத்தான் பார்க்கப்படும்.
முன்னாடி எல்லாம் Alroy ரம்ஜான் அன்னைக்கு பாய் வீட்டுல பிரியாணி செய்வாங்க. அந்த பிரியாணி வந்து நமக்கும் வேணும்னு என்ன பண்ணுவோம் நம்ம?
இப்பெல்லாம் முன்னாடி எல்லாம் அவங்க வீட்டுல இருந்து சாப்பாடு கிடைக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அப்படி இல்ல. அவங்க பிரியாணி சாப்பிடுறாங்களா, நம்மளும் அதே சேம் டேல பிரியாணி சாப்பிடுறோம்.
ஆஹ்
அப்ப பொங்கல் வந்து அவங்களோட சேர்ந்து நம்மளும் சாப்பிடுறோம், அவ்வளவுதான். யாரும் அதான்
அவ்வளவுதான் பரவாயில்ல. ஆனா நாம என்ன சொல்றோம்? தலைப்பு என்னது? பொங்கல் பண்டிகையாக கொண்டாடுவதுதான் பிரச்சனை இங்க. அப்ப அது ஒரு பண்டிகையா கொண்டாடும் போது தனியா கொண்டாட இல்லை, எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடுறோம். இப்ப ஒரு விஷயம் கலாச்சாரத்துல இருக்கிறதுனால அது தமிழர் என்று நாம் உணர்ச்சிப்பட்டு அதை சரி என்று சொல்லிக் கொள்ள முடியாது. தமிழருடைய கலாச்சாரத்திலே தேவதாசி முறைமை இருந்தது. இதற்கு அந்த கோயில் கல்வெட்டுகளிலே ஆதாரம் இருக்கிறது. சரியா? ஆஹ் சோழர் காலத்திலே வந்த கல்வெட்டுகளில் இதற்கு ஆதாரம் இருக்கிறது. அவை இதையும் நம்முடைய கலாச்சாரம் என்று பிடித்துக் கொள்ள முடியுமா? முடியாது.
ராஜேந்திர சோழன் காலத்திலேயே நம்மளுடைய அந்த கல்வெட்டுல பொங்கல் கொண்டாடப்பட்டதற்கான கல்வெட்டு சான்று இருக்கு.
கல்வெட்டு இருக்கு, ஆனா அது கோயில்களிலே கொண்டு கல் இருப்பட்டதாகத்தான் அந்த கல்வெட்டுல இருக்கு. அப்ப அப்படி இருந்த பண்டிகை அது மட்டுமல்ல, அந்த காலத்துல இரண்டு பண்டிகைகள் இருந்திருக்கின்றன. பொங்கல் என்பது சூரியனுக்காக கொண்டாடப்பட்ட பண்டிகை, இந்திர பண்டிகை என்பது சிலப்பதிகாரத்திலே அதை பற்றி விழா, சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலை விழாவறையாக இருக்கிறது. ஆக காலப்போக்கில் இந்திர பண்டிகை முக்கியத்துவம் குறைந்ததாக போய்விட்டது. பொங்கல் பண்டிகை சூரியனுக்கு கொண்டாடப்பட்ட பொங்கல் பண்டிகை இன்னும் இருக்கிறது. ஆக தமிழருடைய பண்டிகை என்று நாம் கொண்டாட விரும்பினால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை இவர் சொன்னது போல ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும். சரியா? அதை அதை அப்படியே எடுத்து கொண்டாடினால் அது ஒரு பலருக்கு நான் சொன்ன அந்த மூன்று ஐட்டம்ஸ் அதிலே அது விக்கிரக ஆராதனையாக கூட கருதப்படலாம். மற்றது அது மற்றவருக்கு தடையாக இருக்கலாம். எனக்கு யாரு பொங்கல் கொண்டு வந்து தந்தாலும் நான் எந்த கேள்வியுமே கேட்காம சாப்பிடுவேன். கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, இதுக்கு பிளம்ஸ் போட்டிருக்கீங்களா கஜு போட்டிருக்கீங்களான்னு மட்டும்தான். பிரம்மன் வரைந்த ஓவியம் நீ, வரைந்த பின் தூக்கி எறிந்த தூரிகை நான். அப்படின்னு நான் உங்களை பார்த்து சொல்லல, என்னுடைய மனைவியை பார்த்து நான் சொல்றேன். கவிதை நல்லா தான் இருக்கு, ஆனா இங்க பிரம்மன் வந்துட்டாரு பாருங்க, அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவ இப்படியாப்பட்ட விஷயங்களை நாம் சொல்லுகின்ற பொழுது நாம் மற்றவர்களுக்கு தடையாக இருக்கிறோம்.
பிரம்மன் என்பது ஒரு உருவகமாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
அப்படி எப்படி எடுத்துக்கொள்றது?
படைத்தல், படைத்தல் அவ்வளவுதான். படைத்தல் தொழிலை செய்யறதுக்கு திரியேக தேவனுடைய ஒரு வடிவம், அவ்வளவுதான்.
அப்படி எடுத்துக்கொண்டாலும் பிரம் இல்ல, பிரம்மன் என்ற பெயரிலே சிலை வடித்து இந்துக்கள் வழிபடுகிறார்கள். அதை நாம கிறிஸ்தவத்துக்களை கொண்டு வர எந்த காலத்திலும் முடியாது. அதை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே நீங்கள் பொங்கல் கொண்டாடுவது சிலை வணக்கத்திற்கு சமமாக போய்விடும். பொங்கல் கொண்டாடுவது மற்றவர்களுக்கு தடையாக போய்விடும். அதை விட வீட்டிலே பொங்கல் செய்தால் தயவு செய்து கேஷ்யூ நட்டும் பிளம்ஸும் போட்டு பொங்குமாறு உங்களோட அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன பாயிண்ட் சொல்லுங்க.
அவர்கிட்ட சொல்லி
முனைவர் மா.